வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலை முருகன் டெம்பிளுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு காங்கேயம் ரோட்ல தாங்க இருக்கு. இந்த டெம்பிளை பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம எப்படிலாம் ரீச் ஆகலாம் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக பஸ்லேயே நீங்கள் ஈஸியாக வந்துடலாம், காங்கேயம் வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் ட்ரெயினில் வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் இங்கே பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து தான் நீங்கள் வரணும். அதுக்கப்புறம் ஏர்போர்ட், ஒருவேளை நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் வரீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் நீங்கள் இறங்கணும். அங்கேருந்து தான் நீங்கள் இந்த கோயிலுக்கு ரீச் ஆக முடியும். அதே மாதிரி பஸ்ஸில் வர போகிறீங்க அப்படின்னா சிவன் கோயில் பஸ் ஸ்டாப் அப்படின்னு இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப் தான் ரொம்ப கிட்ட இருக்குது கோயிலுக்கு, பதிமூணு மீட்டர்ஸ் அவேல இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பஸ் ஸ்டாப்க்கு வந்துட்டு அப்படியே நீங்கள் டெம்பிள்குள்ளே வந்துடலாம். இந்த டெம்பிளுக்கு ரெண்டு வழியாக நம்ம வரலாம். இப்போ நாங்கள் வந்து காரில் போயிட்டுருக்கோம். அதனால நீங்கள் நாங்கள் வந்து இந்த ரூட்டை வந்து நாங்கள் மலை மேலே காரில் அப்படியே நாங்கள் ஏறிட்டோம். ஸ்டெப்ஸும் இருக்குங்க. இங்கே வந்து ஃபோர் நைன்டி சிக்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்குது. நீங்கள் நடந்தும் நீங்கள் ஸ்டெப்ஸில் நீங்கள் ஏறியும் நீங்கள் வந்து டெம்பிளுக்கு போகலாம். ரொம்பவே அழகான ஒரு சின்ன மலை தான், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது. வியூ பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே அவ்வளோ காத்தடிச்சது, ரொம்ப கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. இந்த டெம்பிளுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு முறை வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே இருக்க முருகர் ரொம்பவே ஸ்பெஷலான முருகர். டெம்பிள் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா morning six A M to night eight P M வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். இங்கே ஃபுல் டைம் ஓப்பன் தான். இருந்தாலும் நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்து சாமியை பார்க்குறதுன்றதே ஒரு தனி ஃபீல் தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த டைமில் சாமியை பார்த்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு வேற லெவல் ஃபீல் இருக்கும். எப்போவுமே மார்னிங்கில் கோயில் போகிறது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ வந்து ஏர்லி மார்னிங் ஆர்த்தியும் காமிப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மார்னிங்கில் வாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஃபெஸ்டிவல் மாதிரி நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. மலை மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சமாக ஸ்டெப்ஸ் இருக்கும். இந்த ஸ்டெப்ஸை வந்து நம்ம ஏறி மேலே வந்துட்டா நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கோயில் ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க. வெளியில் பாருங்கள் எவ்வளோ நல்ல இடம் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து சின்ன கடைகளும் இருக்குது. நீங்கள் ஏதாவது கோயிலில் ஏதாவது தேவையான பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். பெரிய ஒரு மரம் இருக்குது பாருங்கள். மரத்துக்கு கீழே வந்து பிள்ளையார் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே நீங்கள் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே போகலாம். பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் மேலே ஏறி வர வேண்டியதான். இங்கே வந்து டோட்டலாக வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது, படிக்கட்டுகள் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஏறி வரலாம். நாங்கள் வந்து காரில் வந்ததுனால நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்துட்டோம். நடந்து வரணும்னா நீங்கள் அப்படி வரலாம். அதே மாதிரி இந்த கோயில் வந்து நானூறு அடி உயரத்தில் இருக்குங்க.
ஸோ இந்த மலை வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு மீடியமான மலை தான். இங்கே கோயில் உள்ள இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிரகாரம். கோயில் உள்ள சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால நான் உள்ளே நான் எடுக்கலை. ஸோ நான் வெளியில் வந்து கோயிலை சுற்றி தான் நான் எடுத்திருக்கேன். ஆனால் நல்ல வியூ சூப்பராக இருந்தது. காற்றெல்லாம் பயங்கரமாக அடிச்சுது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே இன்னொரு ஒரு ரொம்ப பெரிய ஸ்பெஷலான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. உத்தரவு பெட்டின்னு சொல்கிறாங்க. ஆண்டவர் முருகனின் உத்தரவு பெட்டி. எப்படின்னா அதில் வந்து ஒரு ஒரு பொருள் வந்து வைக்கிறாங்க. அந்த பொருள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் நடக்க போகிற முக்கிய சமூக நிகழ்வை வந்து அது குறிக்கப்படும். அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்பிக்கையாகவும் இருக்குது. என்னென்ன பொருட்கள் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதாங்க, இதில் தான் வைக்கிறாங்க. அரிசி, மஞ்சள், வேல், துளசி, கரும்பு, கற்பூரம், பிரம்பு, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றி மாற்றி ஒரு ஒரு இயரும் ஒன்று ஒன்று வைக்கிறாங்க. அது வந்து ஆண்டவனோட கட்டளைன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்புகிறாங்க. அது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நம்ம உலகத்தில் நடக்கும் அப்படின்னு முன்னாடியே வந்து தெரியப்படுத்துகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த கோயிலில். அப்புறம் வந்து வெளியில் நாங்கள் இப்போ வந்து வந்துட்டோம். சாமி தரிசனம் நல்லபடியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதம் வாங்கிட்டு கோயிலை வந்து சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காத்தடிச்சதுங்க. இங்கே இப்போது சுத்த போகிறேன் பாருங்கள். இது கோயிலை சுற்றி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே வந்து செம்ம காத்தடிச்சது. நம்ம அந்த சைட்லாம் போய் நம்மளால் நிற்கவே முடியாது. இது உயரத்தில் இருக்கிறதுனால அவ்வளோ காத்தடிக்குது. ஆனால் நல்ல கிளைமேட் சூப்பராக இருந்தது. நல்ல வேளை நாங்கள் போகிறப்போ மழை எதுவும் வரல. ஆனால் கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. மேலேருந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கோயிலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, கூட்டம் எதுவும் இல்லை. நாங்கள் போகிறப்போ காலியாக தான் இருந்தது. அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப கூட்டத்தில் பார்த்தோன்னா அதுவுமே ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ நம்ம நம்ம மட்டும் கொஞ்சம் காலியாக போய் கோயிலுக்கு போய் பார்க்குறது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக சாமி கிட்ட ரொம்ப நேரம் நின்று நம்ம பொறுமையாக தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. முருகர் கோயில்னாலே ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த கோயில் வந்து உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள்.
இந்த கோயிலில் வந்து தினமுமே வந்து பூஜைகள், ஆர்த்தி அதெல்லாமே எடுப்பாங்க. ஈவினிங் டைமில் ஆர்த்தி எடுக்கிறது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ நீங்கள் அந்த டைமுக்கு நீங்கள் வந்து கூட நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயில் ரொம்பவே பழமை வாய்ந்த டெம்பிள்னு சொல்கிறாங்க. இந்த சிவன்மலைன்ற பேர் வந்து எப்படி வந்துச்சுன்னா, சிவனும் முருகரும் வேற வேற இல்லை அப்படின்றத உணர்த்துவதற்காகவே வந்து சிவமலை அப்படின்னு வந்து நேம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து மூர்த்தி ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரணப்பொருள் அப்படின்னு நிறைய வந்து சிறப்பு இருக்குங்க. புராண சிறப்புகள், அதுக்கப்புறம் வந்து வரலாறு சிறப்பும் வந்து மிகுந்தது இந்த சிவன்மலை டெம்பிள். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி மித்தாலஜியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து இமாலய மலையை வந்து வில்லாக வளைச்சு அசுரர்களை வந்து போர் புரியும் போது அழிக்கும் போது அதுலேருந்து சிறு துண்டு வந்து விழுந்தது தான் வந்து இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு கதைகள் சொல்கிறாங்க. இது வந்து மித்தாலஜிக்கலாக சொல்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து படிக்கட்டு ஏறி வர வழி. நீங்கள் இந்த வழியிலையும் நீங்கள் வரலாம். நாங்கள் வந்து காரில் வந்ததுனால நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஸோ இதுதாங்க இந்த சிவன்மலையோட எல்லாமே ஹிஸ்ட்ரி எல்லாமே நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். ப்ளீஸ் மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.